சண்டை பிடிச்சிட்டே இருப்பேன். அவர் எங்கே போயிடுவார் என்ன.
விஜய் டிவி நடத்திய பிக் பாஸ் எட்டாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டவர் ரியா தியாகராஜன். வைல்டு கார்டு மூலம் என்ட்ரியாக நுழைந்த அவர் ஷோவில் இரண்டு வாரங்கள் மட்டுமே இருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு விஜய் டிவி நடத்திய சில ஷோக்களிலும் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது ரியா கண்ணீருடன் கதறி அழுது வீடியோ வெளியிட்டிருப்பது அனைவருக்கும் ஷாக் கொடுத்திருக்கிறது. அவரது அப்பா பற்றி தான் கண்ணீருடன் பேசியிருக்கிறார். எனக்கும் அப்பாவுக்கும் நிறைய சண்டை வந்து கொண்டு இருக்கும். அவரிடம் பேசவே மாட்டேன். சண்டை போட்டுக்கொண்டே இருப்பேன். அவர் எங்கே போய் விட போகிறார் என்று குருட்டுத்தனமான நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் திடீரென ஒன்று நடந்தது. விபத்தில் என் அப்பா எங்களுடன் இல்லாமல் போய்விட்டார். அதன் பிறகுதான் அவர் என் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பது புரிந்தது. என்ன பிரச்சனை இருந்தாலும் பெற்றோருடன் பேச பேசாமல் பார்க்காமல் போகாமல் எல்லாமே இருக்காதீர்கள் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்கிறார் ரியா.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு Father's Day. I definitely missing my dad. இந்த டைமில் நான் ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நிறைய சண்டை வந்துகிட்டே இருக்கும். நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன், சண்டை பிடிச்சிட்டே இருப்பேன். அவர் எங்கே போயிடுவார் என்ன ஒரு ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருந்தேன்னு நினைக்கிறேன். பட் சடன்லி சம்திங் ஹேப்பன், ஒரு ஆக்சிடெண்ட், எங்கள் அப்பா என் கூட இல்லாமல் போயிட்டாரு. அப்புறமேட்டு தான் அந்த மனுஷன் என் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. இந்த சண்டை, கோவம், வருத்தம் எதையும் காமிக்காம அந்த மனுஷன் கூட இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. I want to tell you guys, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், what ever உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் டெசிஷன்ஸை மதிக்கவே இல்லைனாலும் அவங்கக்கிட்ட பேசாமல் பார்க்க போகாமல் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு எனக்கு கால் பண்ணி கெஞ்சுவார், வாமா வீட்டுக்கு வாமா வீட்டுக்கு வாமான்னு. போகவே மாட்டேன் நான். எனக்கு அவருக்கும் சண்டை வந்துட்டே இருக்கும், போகவே மாட்டேன். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். It it cannot retain, I know. நான் பண்ண தப்பை யாருமே பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பண்ண நல்லது நினச்சி go spend some time, be with them.